அன்பார்ந்த மாணவர்களே, உங்களை அஸ்வத் அகாடமி யூடியூப் சேனலுக்கு வந்து அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய சம் வந்து என்னன்னா, டென்த்து கிளாஸ் மேக்ஸில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபைவ்ல தேர்ட்டீன் தேர்ட்டீன் சம். ஒரு குளிர்காலத்தில் திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை ஊட்டியின் வெப்பநிலை கூட்டு தொடர் வரிசையில் உள்ளன. ஓகேவாம்மா? திங்கள் முதல் புதன்கிழமை வரை திங்கள் முதல் புதன்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் வந்து ஜீரோ டிகிரி மற்றும் புதன்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் எயிட்டீன் டிகிரி எனில் ஐந்து நாட்களின் வெப்பநிலைகளை காண்க அப்படின்னு சொல்லியிருக்குமா. முதல்ல இந்த ப்ராப்ளத்தில் பாருங்கள். ஒரு குளிர்காலத்தில் திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை ஊட்டியின் வெப்பநிலை கூட்டு தொடர் வரிசையில் உள்ளது. அப்போ வெப்பநிலை வந்து என்னது? வெப்பநிலை கூட்டு தொடர் வரிசையில் உள்ளது. கூட்டு தொடர் வரிசையில் வெப்பநிலை கூட்டு தொடர் வரிசையில் உள்ளது. அப்படின்னா திங்கள் டு வெள்ளி, திங்கள் டு திங்கள் டு வெள்ளி வரை, திங்கள் டு வெள்ளி வரைன்னா ஐந்து நாட்கள். அப்போ ஐந்து நாட்கள்னா அந்த தொடர் வரிசை எப்படி அமையும்? ஐந்து நாட்கள்னால் என்ன வரும்? A minus D, the next A, the next A plus D, A plus two D, A plus three D அப்படின்னு ஒரு ஐந்து நாட்கள் இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து எழுதியிருக்கோம், திங்கட்கிழமை டு புதன்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் ஜீரோ டிகிரி. அப்போ திங்கள் கிழமை டு புதன், அப்போ பாருங்கம்மா, திங்கள் டு புதன் கிழமை வரை, திங்கள் டு புதன்கிழமை வரை அப்படின்னு என்னது? மூன்று நாட்கள். மூன்று நாட்கள்னா என்னதெல்லாம்? கூட்டுத்தொடர் வரிசை A minus D, A, A plus D. ஓகேவாம்மா? அது என்ன சொல்லியிருக்கான்? திங்கள் டு புதன்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் ஜீரோ டிகிரி கூடுதல். அப்போது A minus D plus A plus A plus D equal to zero. ஓகேம்மா? அப்போ நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணி பார்ப்போம். ஓகேம்மா? ஈக்குவல் டு ஜீரோனா ப்ள minus D plus D cancel ஆயிரும். Three A equal to zero, Three A equal to ஜீரோனா A equal to zero. ஓகேவாம்மா? இது வந்து ஒன். Then next அடுத்து என்ன கொடுத்துருக்கான்? புதன்கிழமை டு வெள்ளிக்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் பதினெட்டு டிகிரி. புதன்கிழமைனா என்னது? புதன்கிழமைனா இங்கே பாருங்கள், இது திங்கள், செவ்வாய், புதன். அப்போ புதன் அப்படின்னா புதன் புதன் டு வெள்ளி அப்படின்னா ஏ ப்ளஸ் புதன், வியாழன், வெள்ளி. அப்போ A plus D, A plus D, A plus two D plus A plus three D equal to என்னது? Eighteen degree. ஓகேவாம்மா? அப்போ எல்லாத்தையும் கூட்டுவோமா? A plus D, A plus two D, A plus three D equal to eighteen degree. A வந்து ஒன்று ரெண்டு மூணு, three A plus six D அப்படி தானே, one equal to eighteen degree. அப்போ ஏயோட வேல்யூ வந்து ஜீரோ தானே, plus six D equal to eighteen degree. So six D equal to eighteen டிகிரினா D வந்து எவ்வளவு? த்ரீ. ஓகேம்மா? அப்போ நம்ம ப்ராப்ளத்தில் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஏ வந்து ஜீரோ, டி வந்து த்ரீ. இப்போ கொஸ்டின் வந்து என்னது? ஐந்து நாட்களின் வெப்பநிலைகளை காண்க. இப்போ கூட்டுத்தொடர் வரிசையில் திங்கள் டு வெள்ளி வரை பாருங்கம்மா, திங்கள் திங்கள் டு வெள்ளி வரை வெப்ப நிலைகள், திங்கள் டு வெள்ளி வரை உள்ள வெப்பநிலைகளை வந்து நம்ம என்ன எப்படின்னா ஏ மைனஸ் டி, இது வந்து திங்கள், அடுத்தது ஏ செவ்வாய், ஏ ப்ளஸ் டி புதன், ஏ ப்ளஸ் டூ டி வியாழன், ஏ ப்ளஸ் த்ரீ டி வெள்ளி. ஓகேவா? இப்போ ஏ வந்து என்னது? Zero minus three first, second வந்து ஜீரோ, தேர்டு வந்து ஜீரோ ப்ளஸ் த்ரீ, ஃபோர்த்து வந்து zero plus two into three. ஓகேம்மா? Zero plus three into three, அப்போ minus three, zero, three, six, nine. அப்போது என்ன ஆன்சர்? திங்கக்கிழமையில் வந்து என்ன வெப்பநிலை வருது? திங்கள் திங்கட்கிழமை வந்து மைனஸ் த்ரீ டிகிரி செல்சியஸ். செவ்வாய்க்கிழமை வந்து ஜீரோ டிகிரி செல்சியஸ். புதன் புதன்கிழமை வந்து என்ன வருது?
Six degree Celsius. ஆ புதன்கிழமை வந்து த்ரீ டிகிரி, ஆ த்ரீ டிகிரி. வியாழன் வந்து சிக்ஸ் டிகிரி, வெள்ளி வந்து என்னது நைன் டிகிரி. ஓகேம்மா? இந்த ப்ராப்ளத்தை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா என்ன செய்யணும், முதல்ல கூட்டுத்தொடர் வரிசை. முதல்ல வந்து ஒரு ப்ராப்ளத்தில் ஒரு குளிர்காலத்தில் திங்கட்கிழமை டு வெள்ளிக்கிழமை உள்ள திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள ஊட்டியின் வெப்பநிலை கூட்டு தொடர் வரிசை அப்படி சொன்னால் கூட்டு தொடர் வரிசையில் ஐந்து நாட்களுக்கு இப்படி தான் எழுதணும். சீ A minus D A A plus D A plus two D A plus three D. அதுக்கு பிறகு திங்கள் டு புதன்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் ஜீரோ டிகிரி. அப் அப்போ பாருங்கள், திங்கள் டு புதன், திங்கள் இதுலேயும் நம்ம குறிச்சிருக்கோம்லாமா? இது வந்து ஏ மைனஸ் டி வந்து திங்கள், ஏ வந்து செவ்வாய், ஏ ப்ளஸ் டி புதன், ஏ ப்ளஸ் வியாழன், ஏ ப்ளஸ் டூ டி வியாழன், இது வந்து வெள்ளி, ஏ ப்ளஸ் த்ரீ டி. அப்போ பார்த்தீங்களாம்மா, திங்கள் டு புதன்கிழமை வரை வந்து A minus D A A plus D இந்த மூணையும் ஆட் பண்ணால் zero degree. So A must be zero. ஓகேவாம்மா? இதை சிம்பிளிஃபை பண்ணி then next என்ன சொல்லியிருக்கான், புதன்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை. புதன் வந்து என்னது, ஏ ப்ளஸ் தான் இருக்கலாமா, நம்ம சொல்லியிருக்கோம்ல. இது வந்து புதன்கிழமை உள்ள வெப்பநிலை, புதன் வியாழன் வெள்ளி, புதன் வியாழன் வெள்ளி வெப்பநிலைகளின் கூடுதல் எயிட்டீன் டிகிரி. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணால் டி ஈக்குவல் டு த்ரீ. அப்போ ஏயும் கண்டுபிடிச்சிருக்கோம், டியும் கண்டுபிடிச்சிருக்கோம். திங்கள் டு வெள்ளி வரை உள்ள வெப்பநிலைகளை வந்து நம்ம எழுதி ஏக்குள்ள வேல்யூ டிக்குள்ள வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், வெப்பநிலைகளை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேம்மா? நம்மளுடைய அஸ்வத் அகாடமி யூடியூப் சேனலில் வந்து கிட்டத்தட்ட டென்த்துக்கு ஆயிரம் சம்ஸ் போட்டிருக்கோமா. Tenth plus one plus two எல்லா சம்ஸ் இருக்குமா. நீங்கள் அங்கே போய் பார்த்து ஒர்க் அவுட் பண்ணுங்கம்மா. ஒரு நோட்டை எடுத்து என்ன செய்யணும், இந்த வீடியோவை ஒன் டைம் டூ டைம் ஓட விட்டு தெளிவாக நீங்கள் எழுதணும். ஓகேவாம்மா? Thank you student.